வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்கள் ஊரில் 2 நாளாக நல்லா இடியும் மின்னலும் மழையும் பெஞ்சிச்சு. சரி, எப்பயும் காளான் முளைக்கிற இடத்துக்கு போவோமே அப்படின்னு சொல்லி தற்செயலாக போனேன். போய் பார்த்தேன். இந்த காளான் தான் முளைச்சிருந்துச்சு. இது இவ்வளவு தான் இருந்துச்சு. இதுகளை ஃபுல்லாக பிடுங்கிக்கிட்டு இன்றைக்கி போய் குழம்பு வச்சு சிம்பிளாக சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். ஒவ்வொரு செடியவும் கிளப்பி கிளப்பி பார்த்தேன். அந்த செடிக்குள்ளே இருந்துச்சு. ஊந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஒன்று ஒன்றா இப்போ பிடுங்கிட்டு வந்தேன். இதுதான் முட்டாங்கலான்னு சொல்லுவோம். இதை வந்து அப்படியே முளைச்சதோடு பிடுங்கிட்டு வந்திருக்காங்க. இதை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி தான் நறுக்கி குழம்பு செய்யணும். இப்போ வந்து நம்ம சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிருவோம் வாங்க. இது ஒரு 2 நாள் கொஞ்சம் இடியும் மின்னலும் மழையுமா விழுந்துச்சு. ஏன்டா மழைக்கு சொல்லியிருந்தாங்க, நாங்கள் மழை வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலை. தச்சமாக தான் நான் போனேன். அந்த வழியாக போவையில் சரி நம்ம காளான் பிடுங்கின இடத்துல போய் பார்ப்போமே, இடி மின்னல் விழுந்துச்சே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக போய் பார்த்தேன். இந்த காளான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், குழம்புக்கு தேவையானது சின்ன வெங்காயம், பல்லாரி 1, இஞ்சி பூண்டு, தக்காளி 1, கொஞ்சம் மல்லித்தழை, கருவேப்பிலை, புதினா, மிளகாய். இதை வச்சு தாங்க. மசாலா பொடி என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னா கறி மசாலா பொடியும் சிக்கன் மசாலா பொடியும் போட்டு தாங்க நான் சிம்பிளாக குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். காளான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ கிடச்சது எங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த காளான் வந்து பூமியில் நம்ம முளைச்சி வந்து எப்படி இருக்கும் அப்படியே இருந்த மணிக்கு தான் நான் பிடுங்கினேன். இதை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணணும். இப்படி கையை வச்சு எடுத்தாலே வந்துருங்க பாருங்கள். இல்லாட்டா ஒரு கத்தி கித்தியை வச்சு நம்ம சுரண்டிக்கிற வேண்டியதான். நம்மளுக்கு இந்த காளான் கிடைக்கிறது வந்து இந்த மழை டயத்தில் இடி மின்னல் உழுவுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா செம்மண் பகுதி பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வயக்காட்டு சைடு பார்த்தீங்கன்னா அங்கிட்டு நல்லோட முள்ளுக நிறையா முளைச்சிருக்கும். அது உள்ளே பார்த்தாலும் இது முளைச்சிருக்குங்க. ஆனால் இடி மின்னலுக்கு தான் இந்த காளான் முட்டை காளான் வந்து கிளம்பும்.
பாருங்கள், நம்ம காளானை ஃபுல்லாக எப்படி எடுத்துட்டோம். அது முளைச்சி வரையில் இப்படி இருக்குங்க, மேலே பூ மாதிரியே. இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடணும். இப்போ காளானை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா அலசி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ பாருங்கள், எவ்வளோ நீட்டாக நம்ம கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுட்டு நம்ம குழம்பு வச்சுருவோங்க. பாருங்கள், முட்டை மாடல்லையே இருக்கும். இதை வந்து மூலத்துக்கு நம்ம சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. இந்த காளான் நம்ம விரும்பி சாப்பிடலாங்க. இப்படி எல்லா காளானையும் நம்ம வெட்டி எடுத்துக்கிருவோம். அப்படியே தாளிச்சம் பண்ணியே குழம்ப கூட்டி போட்டுருவோங்க அடுப்பில். இப்போ இஞ்சி பூண்டு அம்மியில இடித்து எடுத்துக்கிருவோம். எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ கடுகு உளுந்து சேர்த்துக்கிருவோம்.
இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகாய் எல்லாத்தையும் வதக்கிடுவோம் ஒன்றா சேர்த்து. கொஞ்சம் வீட்டில் இருந்த மல்லித்தழையவும் புதினாவையும் கொஞ்சம் லைட்டாக போடுவோம் வெங்காயத்தோடையும். நல்லா இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும்.
சூரியன் ஒன்று இருக்காங்க.
இப்போ காளானை சேர்த்துருவோம். இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடுவோம். இப்போ தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தட்டு அங்கே இருக்கு பாருங்க, எடுக்க. இப்போ உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா வேகட்டும் காளான். வேகையும் நம்ம பொடியை சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு குழம்பு வற்றி வர இறக்கி வச்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன். இப்போ மூடிக்கிடுவோம். பாருங்கள், காளான்லாம் நல்லா வெந்துட்டு நல்ல ஒரு மணம் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கன் மசாலா பொடியும் கறி மசாலா பொடியும் சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ பொடியை சேர்த்தாச்சு. நல்லா கொதிச்சு கொஞ்சம் வத்தி வரட்டும். அந்த மசாலாலாம் வாடை மாறட்டும். மாறினதுக்கப்புறம் அப்படியே இறக்கி வச்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ காளான் குழம்பு ரெடியாகிருச்சு. இப்போ இறக்கி வச்சுக்கிருவோங்க. ரொம்ப நான் கட்டியாக வச்சுருக்கிறேன், சாப்பிட்ற மாதிரி குழம்பு நல்லா மணக்குது. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா காலையிலேயே நல்லா போய் நான் அப்படியே காளான் முளைச்சிருக்கிற இடத்துல போய் காளானை பார்த்து பிடுங்கிட்டு வந்து இன்றைக்கி காளானை சுத்தம் செஞ்சு நல்லா சமைச்சாச்சு. சாதமும் சுட சுட இருக்குது, குழம்பும் சுட சுட இருக்குது. சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இந்த காளான் வந்து நீங்கள் பயம் இல்லாமல் சாப்பிடலாங்க. இதுதான் முட்டை காளான். ஆனால் மூலத்துக்கு வந்து இது நல்லா ஒரு குணப்படுத்தக்கூடிய காளான் தாங்க. இந்த காளான் வந்து கிடச்சிச்சுன்னா விடாதீங்க. மூலம் இருக்கிறவங்க இதை சாப்பிடுங்க, இதே குணப்படுத்திருங்க உங்களை. சாதமும் அந்த காளானையும் சேர்த்து இப்போ சாப்பிட்டேங்க. ஆனால் சுடுதுங்க, சுட சுட இருக்கிறனால சாப்பிட முடியல. உண்மையிலே டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. நல்ல ஒரு சாப்பாடு. நீங்களும் இப்படி காளான் கிடச்சிச்சுன்னா வாங்கி பிள்ளைகளுக்கு பெரிய ஆளுக வரைக்கும் நல்லா சுத்தம் செஞ்சுட்டு நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. அதில் உள்ள டேஸ்ட்டு சாப்பிட்டா தாங்க தெரியும் ருசி எப்படின்னு. நம்ம சாதத்தோட அந்த குழம்புல வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறோம். உப்பு உரப்பு எல்லாமே நார்மலாக வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து நம்ம சாதத்தோடு சாப்பிடும்போது அந்த நாக்குலேயே எச்சி ஊறுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு ருசியும் இருக்கும் அதில்.
இந்த மழை நேரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் நாங்கள் ஓடி ஓடி நாங்கள் நல்லோட எங்கனைக்குள்ள செம்மண்ணோட இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓடி ஓடி ஒரு சின்ன கவர் பையை வச்சுக்கிட்டுங்க, ஒரு பையை வச்சுக்கிட்டு தேடி தேடி இதை இப்போ பிடுங்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் கொடுத்து எங்கள் அம்மா, எங்கள் அத்தை, எங்கள் மாமா இருக்கிற காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சமைச்சு தருவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க ஒரு வித்தியாசமாக வச்சு தருவாங்க, நம்மளுக்கு சாப்பிட அது ஒரு ருசியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு வித்தியாசமாக வச்சு சமைச்சு சாப்பிட்றோம். இப்போ சாப்பிடையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அவங்க உள்ள காலத்துல எல்லாம் இது நிறைய இடத்துல பிடுங்கி சமைச்சு தருவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டும் ருசியுமா இருக்குங்க. ஆனால் சண்டை போட்டுக்கிட்டு கிடப்போம் அந்த காளானுக்காண்டி. ஒன்று கிடச்சாலும் அதை நாங்கள் பொரிச்சாவது இல்லை லைட்டாக அப்படியே எண்ணெயை ஊற்றி அப்படியே முழுசாக மசாலா பொடி தடவி கூட வதக்கி சாப்பிட்ருவோங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த காளான். நம்மளுக்கு மழை நேரத்தில் தான் கிடைக்கும். நல்லா குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க சமைச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.